உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாத பலன்கள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெருமாள் வழிபாடு. அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னும் போது புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புத பகவான். அதேமாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாக புதன் அமைகிறது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கும்போது நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலையில் இருப்பாங்க, பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன் நல்லா இருக்குது நல்லா இல்லை நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்போ அந்த தெய்வ வழிபாடு, அந்த பெருமாள் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அதிக புதனுடைய தாக்கத்தை இந்த பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றி, வேலை சம்பந்தமான விஷயத்தில் பட்டங்கள், பதவிகள், அதற்கான வருமானங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தில் தடை இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. பெருமாளுக்கு துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப உகந்தது. அதனால் ஒரு துளசி பெருமாளுக்கு சாத்தி உங்களுடைய நைவேத்தியமாக, உங்களுடைய அன்பளிப்பாக, உங்களுடைய இதுவாக கொடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்க போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் கிரக அலைவுகள்: உங்கள் ராசியிலே சனி பகவான், 4ஆம் இடத்தில் குரு, 6ஆம் இடத்தில் கேது சுக்கிரன், 7ஆம் இடத்தில் புதன் உச்சம் பெறாரு, சூரியன் ஆட்சி பெறாரு. அதே போல் 8ஆம் இடத்தில் செவ்வாய். இது வந்து பார்த்திங்கன்னா மீனராசி என்பவர்களுக்கு பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. என்ன பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா புதன் 7ஆம் இடத்துல உச்சமடைகிறார். அப்போ நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இப்போ கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தீரக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு ஏழரை சனியில் என்ன ஆயிடுச்சுன்னா, கணவன் மனைவி தகராறு பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசாக்கி இப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் கணவர் குழந்தைய கொடுக்க மாட்டாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். பேசுனீங்க செஞ்சீங்கன்னா அது தீர்வு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உங்களுக்கு நேரம் சரியில்லாதனால நீங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்களை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்களே எங்கேயாவது ஒரு யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கூட, நீ இதெல்லாம் சொல்லாதம்மா, இதெல்லாம் செய்யாதீங்க சார், அதெல்லாம் நடக்காது சார்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பெண் நல்ல வசதியாக, வரக்கூடிய வரன் நல்ல வசதியாக, நல்லா பேர் புகழோட நல்லா சம்பாதிக்கக்கூடிய வரன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம், உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ள மாதம். அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. கொஞ்சம் சில சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் நடந்தே தீரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த மாதம் நிறைய பேருக்கு வந்து குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகளால் ஏற்பட்ட அவமானங்கள் தீரக்கூடிய நேரம். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு என்னென்னா, குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு கடைசியாக நீங்கள் கையை கட்டி பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இல்லை அவங்களுக்காக ஏதாவது நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள், அவங்களுக்காக வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய நேரம், முடிவுக்கு வரக்கூடிய நேரம். உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரம். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் தொழிலில் ஒரு நெருக்கடி இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அந்த நெருக்கடி தொடருமான்னு கேட்டால் சில பேருக்கு அதுலேருந்து வெளில வர்றதுக்கான நேரம். சில பேர் யார் அப்படின்னா, முக்கியமாக யாரெல்லாம் கமிஷன் பிஸ்னஸில் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். யாரெல்லாம் கெமிக்கல், அதே மாதிரி வந்து ஃபார்மசிட்டிக்கல், அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், சாஃப்ட்வேர் சம்மந்தமான துறையில், டிஜிட்டல் சம்மந்தமான துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரம். யாரெல்லாம் இன்ஜினியரிங் சம்மந்தமான துறையில் இருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் கொஞ்சம் நஷ்டங்கள் வரும் சார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, புதுசாக டெவலப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. புதுசாக கடன் வாங்கி கண்டிப்பாக தொழிலை நடத்தாதீர்கள். இன்ஜினியரிங் பண்ணுறீங்க, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிப்பீங்க. கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரம், கவனமாக இருங்க. அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான, வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை சூப்பராக செய்யலாம்.
வெளிநாடு ஏற்கனவே ட்ரை பண்ணி நிறைய பேர் பணத்தெல்லாம் இழந்திருப்பீங்க. பணத்தை கட்டி போகணும்னு நினைக்காதீங்க. அதில் ஒரு ஏமாற்றம் வருமானம் கண்டிப்பாக வரும். ஜென்யூன் சோர்சஸில் யாராவது இருக்காங்க, இல்லை உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து அனுப்புகிறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஆஃபீஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் கிடைக்கும், இல்லை நீங்கள் ஃபாரின் அப்ளை பண்ணால் கிடைக்கும், இல்லை படிச்சுட்டு வேலை பார்க்கலாம், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை தான் செய்து கொள்வது சிறப்பு. அதற்கான வாய்ப்புகள் உறுதியாக வரும். அதை செய்து கொள்வது நல்லது. வெளிநாட்டிலே இருக்கேன் சார், நான் இப்போ மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கேன் சார், வேலை போயிடுச்சு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். பயப்படவே பயப்படாதீங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு நேரம். சூப்பராக ஒரு இடத்துல நல்ல இடத்துல நல்ல பொசிஷனில் வேலை கிடைக்க போகுது. கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுமாதிரி உங்கள் குழந்தைங்களால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானங்கள்லாம் தீரக்கூடிய நேரம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குமே. அதுமாதிரி நிறைய மாணவர் வெளிநாடு போய் படிச்சிங்க, கடைசியில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடன் வாங்கி செய்யாதீங்க. கடன் அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரம். எல்லாமே பாசிட்டிவாக தெரியும் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் 4 பேர் சேர்ந்து உட்காந்து இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன், இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு செய்யுங்க. அதில் பாசிட்டிவாக இருந்தால் செய்யுங்க, நெகட்டிவாக இருந்தால் அதை அப்படியே ட்ராப் பண்ணிடுங்க. தேவையில்லாமல் முயற்சிகள் பண்ணாதீங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு தான். அதுவும் முக்கியமாக ஏழரை சனி நடக்கிறதுனால சனிக்கிழமைக்கு பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. துளசி மாலை சாத்தி பெருமாளுக்கு விரதம் இருந்து முடிஞ்சால் அன்னதானம் பண்ணிங்க. ஏன்னா ராசி மேலே சனி போகும்போது என்னன்னா அன்னதானம் செய்வது சிறப்பு. முக்கியமாக தயிர் சாதம் அன்னதானம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கான முயற்சிகளை மீனராசிகள் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னா, நல்ல நாட்கள் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 29ஆம் தேதி உங்களுக்கு பண வரவு வரும். அதற்கான முயற்சிகள், அதற்கான வேலைகளை செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தாப்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாத பலன்கள் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, வருட பலன்கள் நடக்கலை, குரு பயிற்சியாகையும் சனி பயிற்சியாகையும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுய கர்மா, இந்த கர்ம பலனுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று செய்ய வேறு ஒன்று நடக்குது. சில பேருக்கு தசாபுத்தி பார்த்திங்கன்னா புதன் திசை அப்படின்னு நிறைய பேர் கடனை கொடுத்துருக்கோம். ராகு திசை இருக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, பணத்தில் பெரிய நஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த ராகு திசையில் இருக்காங்க. கேது திசை கடன்பட்டு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பிரிவினைகள் வரும். இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டு மாதிரி PDFல வேணும், 51 பக்கம் டீட்டெயில்டாக இருக்கும், அதில் பலன்கள் இருக்காது, அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி என் பையனுக்கு குழந்தைக்கு எழுதணும், என் பேரனுக்கு எழுதணும், நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் பிரசன்னங்களில் உங்களுடைய கர்ம வினைகளை பார்க்கக்கூடிய பிரசனமான முக்கிய பிரசனமான சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.